வணக்கம், நான் Doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஈரலை காக்கும் ஈஸி வழிகள் என்னென்ன, நம்ம கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரி ஒரு ஈஸியான சிம்பிளான டிப்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் கேள்வி. ஆக்சுவலி இது நம்ம ஏதாவது சிம்பிளான டிப்ஸை யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் நான் ஒரே வார்த்தை தாங்க சொல்லுவேன். அப்படி நம்ம எதுவுமே யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, கல்லீரல் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளக்கூடிய அத்துணை கெப்பாசிட்டியும் கல்லீரலுக்கே இருக்குது. நம்ம தேவையில்லாமல் அதை நோண்டி நம்ம அதை பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் மட்டும் போதுமானது. நம்ம உடம்புலேயே வந்து பாருங்கள், கல்லீரல் ரொம்ப ஒரு வைட்டல் ஆர்கனாக வந்து நம்ம வந்து பாவிக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடியது நம்மளோட கல்லீரல். அதே மாதிரி உடம்புல இருக்கிறதுலே ரொம்ப பெருசு, அதிக எடை கொண்டது எது அப்படின்னா அதுவும் கல்லீரல் தான் சொல்லணும். அப்போ அந்த கல்லீரலை நம்ம பெருசாக வந்து ஆரோக்கியமாக வைக்கணும், பாதுகாக்கணும், அது பண்ணோம் இது பண்ணோம் அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் டேமேஜ் பண்ணாமல் இருந்தால் மட்டும் போதும். டேமேஜ் நாங்கள் எப்படிங்க பண்ணுறோம்? ஃபுல்லும் தண்ணி அடிக்கிறீங்களா, கல்லீரல் டேமேஜ் ஆகிடும். ஏங்க நாங்கள் லேடிஸ்ங்க, லேடிஸ் கூட நம்ம ஃபேட்டி லிவர் அப்படின்றது பார்க்குறோம் இல்லையா? எதனால் லேடிஸ்க்கு ஃபேட்டி லிவர் வருது? ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் மட்டும் நான் இங்கே பதிவிடுறேன். அது என்ன அப்படின்னா, இப்போ யங் கேர்ள்ஸ்க்கானா இருக்கட்டும், லேடிஸ்க்கானா இருக்கட்டும், என்னோடய ஸ்கின் ரொம்ப ஷைனிங்காக இருக்கணும். பொதுவாக வந்து பாருங்கள், ஏஜ் ஆக ஆக ஸ்கின்ல மாற்றங்கள் அப்படின்றது வரதான் செய்யும். பட் பியாண்ட் that லேடிஸ்க்கு மட்டும் எப்பயுமே வயசாகுது அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க முடியாது. நல்லது தான் எல்லா லேடிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா, தான் என்றைக்குமே இளமையாக இருக்கணும், சாவர வரைக்கும் இளமையாக இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட் வயது, நரை திரை மூப்பு அப்படின்றது இயற்கை, அதை நம்மளால் மீற முடியாது இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு வயசாகுது அப்படின்னா நம்ம அதை ஒத்துக்க தான் செய்யணும். இப்போ நாங்கள் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி படிக்கும்போது இருந்த மாதிரி இப்போ இல்லை இல்லைங்களா? மாற்றங்கள் அப்படின்றது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ லேடிஸ் என்ன பண்ணுறாங்க, நான் எப்பயுமே வந்து என்றும் இளமை அப்படின்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு வெறும் ஃப்ரூட்ஸே சாப்பிடுவாங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா க்ளோவாக இருக்கும். அதுவும் இப்போ இந்த ஏபிசி ஜூஸ்லாம் வந்து பாருங்கள், பயங்கரமாக தாறுமாறாக எல்லாரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவு குடிக்கிறாங்கன்னா, யூரின் வந்து சிகப்பு கலராக போகிற அளவுக்கு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்குலாம் குடிக்கக்கூடாது, ஏன்னா நைட்ரேட்ஸ் அதில் ஜாஸ்தி இருக்குது பீட்ரூட்டில். ஸோ அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்னதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். பட் பியாண்ட் that இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ஏங்க சொல்கிறீங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது நல்லது தானேங்க அப்படின்னு கேட்டால் நல்லது தாங்க, அளவோடு எடுக்கும்போது. இப்போ நம்ம ஆல்கோஹால் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உடம்புல இப்போ நம்ம சரக்கு அடிக்கிறோம், இப்போ நம்ம சாராயம் குடிக்கிறோம், இல்லை வந்து பாருங்கள் அதை ரொம்ப இதுவாக சொல்லணும்னா ரம்மு சாப்பிட்றோம், இது எதுன்னு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஹாட் ட்ரிங்க்ஸ் எது சாப்பிட்டாலும் நம்ம கல்லீரல் தான் அதை ப்ராசஸ் பண்ணும். அதே மாதிரி தான் நீங்கள் பழ ஜூஸ் குடித்தாலும் ப்ராசஸ் பண்ணுறது எது அப்படின்னா கல்லீரல் தான். வேறு வேறு உடம்புல வேறு எந்த பகுதியும் ப்ராசஸ் பண்ணுறதில்ல. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் கால் கிலோ ஃப்ரூட்ஸாக சாப்பிடணும், காலையிலேருந்து நைட் வரைக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் ஒரு லிட்டர் ஜூஸ், மதியம் ஒரு லிட்டர் ஜூஸ், நைட் ஒரு லிட்டர் ஜூஸ். காரணம் என்ன அப்படின்னா நான் ஃபுல் டயட்டிங். அதே மாதிரி பாருங்கள், என்னோடய ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கணும், என்னோடய ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்கணும். ஸோ நான் ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும். ஆப்வியஸ்லி ஜூஸ் குடித்தா நல்லா தான் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் லிவருக்கு வந்து லோடு கொடுக்குறீங்க. அப்போ லிவருக்கு லோடு கொடுக்கும்போது லிவர் வந்து லோடாகி லோடாகி இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ருக்டோஸ் டி நோவோ லைப்போஜெனசிஸ் அந்த ப்ராசஸ் மூலயமா தான் இது வந்து பண்ணுது. அதாவது இந்த ஃப்ரூட்ஸை வந்து அது செரிமானம் பண்ணுது. அப்போ இது வந்து அளவுக்கு அதிகமாக டம்ப் பண்ண டம்ப் பண்ண என்ன ஆகும்னா ஃபேட்டி லிவர் வரும். புரியுதுங்களா? அந்த ஃபேட்டி லிவர் அப்படியே வந்து போயிட்டே இருக்கும். கிரேட் ஒன் கிரேட் டூ அப்படி இப்படின்னு போயிட்டு ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ் மாதிரி ஹெப்படைட்டிஸ் வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிரோசிஸ் வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அசைட்டிஸ், வயிறு வீங்கிடலாம். இதெல்லாமே தண்ணி அடிக்கிறவங்களுக்கு மட்டும் வரணும்னு இல்லைங்க. அதிக பழங்கள் சாப்பிட்றோம், அதிக ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் எப்படி கெடுக்கிறீங்க உங்கள் கல்லீரலை? ஓவராக வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் குடிச்சு கெடுக்கிறீங்க. அப்போ அதில் அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. அதிகபட்சம் two hundred to two fifty grams தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நான் கல்லீரலை ரொம்ப சுத்தப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் வந்து ஒரு ஒரு அவங்க டாக்டர் கிடையாது, குவாலிஃபைட் டாக்டர் கிடையாது, பட் குவாக். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு கொஞ்சம் பால் எடுத்துக்கோங்க, அதில் கீழநெல்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இவ்வளோ கீழநெல்லி போட்டுக்கோங்க, ஒரு நாலு செடி கீழநெல்லி போட்டுக்கோங்க, டெய்லி குடிங்க, உங்கள் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். கூடாது வந்து காஞ்ச திராட்சை பனங்கற்கண்டு ஏதோ ஏதோ சொல்லியிருந்தார். இந்த கீழநெல்லி அப்படின்றது டெய்லி குடிக்கலாமா? It's a herb. அது வந்து ஹெப்படோ ப்ரொடெக்டர். இந்த கீழநெல்லியை பற்றி பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு பெரிய சர்ச்சையே இருந்துச்சுங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கீழநெல்லி கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு பதில் கல்லீரலை முழுசும் கெடுத்துடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபைல் பண்ணாங்க, இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உலக சுகாதார மையம் நிறைய ரிசர்ச்சஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. நிறைய வந்து ரிசர்ச் அதை பற்றி கண்டக்ட் பண்ணி கடைசியில் என்ன சொன்னாங்க, WHO ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா, கீழநெல்லினால கல்லீரல் வந்து பாதிப்படையலை, ஆனால் கீழநெல்லி வந்து எக்ஸஸாக எடுக்கிறதுனால அப்யூசிவ் அப்யூசிவ் ஆகிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்லீரல் பாதிப்படையுது அப்படின்னாங்க. அப்போ கீழநெல்லி கல்லீரலை கெடுக்கல, நான் கீழநெல்லி கல்லீரலுக்கு நல்லது நல்லது நல்லதுன்னு ஏகப்பட்ட கீழநெல்லியை அரைச்சி அரைச்சி குடிக்கிறதுனால என் கல்லீரல் கெட்டு போகுது. அப்போ டாக்டர்ஸோட நாலேஜோட நீங்கள் கீழநெல்லி எடுங்க அப்படின்னாங்க. இது எதுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் வந்து சோஷியல் மீடியா வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் கீழநெல்லி பார்த்து அப்படியே வந்து நிறைய குடிச்சிடுறது. பொதுவாக வந்து பாருங்கள், டாக்டர்ஸ் சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் கம்மி தான், அதுலேயும் ரொம்ப அனலைஸ் பண்ணி கொடுக்குற டாக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்லாம். யூடியூப் வைத்தியம் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா வைத்தியத்தை ஃபாலோ பண்ணாதீங்க, உணவு முறைகள் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுவும் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கல்லீரல் இதை சாப்பிடுங்க க்ளீன் ஆகிடும் அப்படின்லாம் நீங்கள் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா கல்லீரல் அதுவே க்ளீன் பண்ணிக்கும் அது, புரியுதுங்களா? அதையும் மீறி நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த கிழநெல்லியில் எடுக்கக்கூடாது. ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிங்க்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னா, பொதுவாகவே நம்ம சாப்பாட்டில் வந்து பாருங்கள், சாதா எண்ணெய்க்கு பதில் ஆலிவ் ஆயில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆலிவ் ஆயில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி ஆச்சுங்க, பரவாயில்ல, கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாட்டு செக்கு, அந்த செக்கு கடலை எண்ணெய் அது யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே இல்லைன்னா சஃபோலா சன்ஃப்ளவர் ஆயில் அது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூண்டு டெய்லி சேர்த்துக்கோங்க. கல்லீரலை நீங்கள் ஆரோக்கியமாக பராமரிக்கணும் அப்படின்னாலே பூண்டு பூண்டு எவ்வளோ எடுக்கலாம்? ஒரு நாளைக்கு மூணுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு. அது என்னங்க, நம்ம ரசம் வச்சாலே சரியாக போயிடுமே. சாலிடாக ரசம் வச்சாலே நம்ம டெய்லி ரசம் சாப்பிட்டாலே சரியாக போயிடும். அதுக்கும் மீறி எங்களுக்கு ரசம் வந்து மொத்த பேருக்கும் சேர்த்து நாங்கள் ஒரு ஏழு பல்லு தாங்க போடுறோம் அப்படின்னா பூண்டு பால் நைட்டு எடுத்துக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பாலில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு தட்டி போட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. ஒரு நாலே நாலு மிளகு கூட்டை போட்டுக்கோங்க. இந்த பூண்டில் இருக்க அலிசின் கல்லீரலை சூப்பராக பாதுகாக்கும். அதே மாதிரி மிளகுல இருக்க பெப்பரின், மஞ்சள் இருக்க குர்குமின், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு ரிசர்ச் பேஸ்ட் எவிடன்ஸ் ஸ்டடீஸே சொல்லியிருக்குங்க. அதுக்கும் மேலே பெரிஸ். பெரிஸ் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணும்? ராஸ்பெரி, கிரான்பெரி, ப்ளூபெரி, கிரேன்பெரி இதெல்லாம் தான் தோணும். அதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ராபெரி இதெல்லாம் வேண்டாம். நம்ம காட்டு நெல்லிக்காய் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்குது. வைட்டமின் சி லோட் ஜாஸ்தி, எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுனால பல நோய்கள் வராமல் நம்மளை பாதுகாக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக இப்படி ஒரு ட்ரிங்க் நைட்டான ஒரு பூண்டு பால் நம்ம குடிக்கிறது மூலியமாகவே நம்ம கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. தேவையில்லாத சம் ஃபுட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.